சட்டவிரோத பட்டாசுகளை பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்டம். ஒருநாள் அடையாள பணி புறக்கணிப்பை முன்னெடுத்த பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம். லண்டனில் மகாத்மா காந்தியின் சிலை உடைப்பு, இந்திய உயர்ஸ்தானிகரகம் கண்டனம் தெரிவிப்பு. இளைஞர்களின் போராட்டத்தால் அரசாங்கத்தை கலைப்பதாக அறிவித்துள்ள மடகஸ்கார் ஜனாதிபதி. சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட ஹக்கா மற்றும் சீன பட்டாசுகளை பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பட்டாசு மற்றும் பட்டாசு தொழிலுடன் தொடர்புடைய பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை பயன்படுத்தி ஹக்கா மற்றும் சீன பட்டாசுகள் எனப்படும் சட்டவிரோத வெடிபொருட்கள் தயாரிக்கப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதுடன் இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம் இன்று ஒருநாள் அடையாள பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளது. பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதால் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்ததாக அந்த சங்கம் நேற்று அறிவித்திருந்தது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்ட நிலையில் அரச பல்கலைக்கழகங்களில் உள்ள நெருக்கடிகளுக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமக்கான ஊதிய உயர்வு கடந்த காலங்களில் கிடைக்கப்பெற்று தற்போது நிறுத்தப்பட்ட சில சலுகைகளை மீள வழங்கல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இலங்கை பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனத்துடன் இணைந்து ஒரு நாள் அடையாள போராட்டம் ஒன்றினை இன்று முன்னெடுத்திருந்தனர். கிளிநொச்சி தட்டுவான்கொட்டி பகுதியில் இன்றும் வெடிக்காத நிலையில் வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேற்று பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியினை தொடர்ந்தபோது நிலத்திற்கு கீழிருந்த குண்டு வெடித்து படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தட்டுவான்கொட்டி பகுதி முழுவதும் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது வெடிக்காத நிலையில் வெடிகுண்டுகள் காணப்பட்டன. இந்தோனேசியாவில் பாடசாலை கட்டடம் இடிந்து வீழ்ந்ததில் இடிபாடுகளில் சிக்கிய அறுபத்தைந்து மாணவர்களை மீட்கும் முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தோனேசியாவில் கிழக்கு ஜாவா நகரமான சிடோர்ஜோவில் இயங்கி வந்த பாடசாலை கட்டிடமே இவ்வாறு இடிந்து வீழ்ந்துள்ளது. கட்டடத்தில் ஆண் மாணவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் இதுவரை ஒரு மாணவன் உயிரிழந்ததுடன் தொன்னூற்று மூன்று பேர் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். காணாமல் போயுள்ள அறுபத்தைந்து மாணவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
லண்டன் டவிஸ்டோக் சதுக்கத்தில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் சிலை இனம் தெரியாதோரால் சேதப்படுத்தப்பட்ட சம்பவத்துக்கு லண்டனில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் காந்தி ஜெயந்தி இங்கு வழக்கமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சர்வதேச அகிம்சை தினத்துக்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாக இடம்பெற்ற இந்த செயல் அகிம்சை கருத்து மற்றும் காந்தியின் மரபு மீதான வன்முறை தாக்குதல் என்றும் இந்த சம்பவம் குறித்து உடனடி மற்றும் வலுவான நடவடிக்கை எடுக்குமாறு லண்டன் அதிகாரிகளை இந்திய உயர்ஸ்தானிகரகம் வலியுறுத்தியுள்ளது. நீண்ட காலமாக நிலவி வரும் மின்வெட்டு, தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சினைகளை கண்டித்து இளைஞர்கள் தலைமையில் போராட்டங்கள் வெடித்ததை தொடர்ந்து மடகஸ்கார் ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா தமது அரசாங்கத்தை கலைப்பதாக அறிவித்துள்ளார். அரசாங்க உறுப்பினர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை சரியாக செய்யவில்லை என்றால் அதை நாங்கள் ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கிறோம் என அந்நாட்டு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். புதிய பிரதமர் மற்றும் அரசாங்கத்தை அமைப்பதற்கான விண்ணப்பங்கள் அடுத்த மூன்று நாட்களுக்குள் பெறப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காசா பகுதிக்கான புதிய அமைதி திட்டத்தை செயல்படுத்தும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்றுக்கொண்டுள்ளார். இருபது அம்ச திட்டம் வெளியிடப்பட்ட பின்னர் அமெரிக்க ஜனாதிபதியுடன் நடந்த கலந்துரையாடலுக்கு பிறகு இஸ்ரேல் பிரதமர் இந்த முடிவை எட்டியுள்ளார். அதன்படி புதிய அமைதி திட்டத்துக்கு ஹமாஸ் உடன்பட வேண்டும் என அழுத்தம் கொடுத்து வரும் அமெரிக்க ஜனாதிபதி ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் இஸ்ரேல் எடுக்கும் ராணுவ நடவடிக்கைக்கு தனது முழு ஆதரவையும் வழங்குவதாக தெரிவித்துள்ளார். காசா பகுதிக்கான அமெரிக்க ஜனாதிபதி முன்மொழிந்த புதிய அமைதி திட்டத்தில் காசா பகுதியில் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துதல் மற்றும் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட இருபது பணைய கைதிகளை எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் விடுவித்தல் உள்ளிட்ட இருபது அம்சங்கள் உள்ளடக்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் குவெட்டாவில் உள்ள சர்கூன் வீதியில் எல்லை பாதுகாப்பு படை தலைமையகம் அருகே ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். குண்டுவெடிப்பை தொடர்ந்து குவெட்டா பகுதியில் துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டதால் மக்கள் அலறியடித்து ஓடினர். தகவல் அறிந்து போலீஸ் மற்றும் மீட்பு குழுக்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்ததுடன் பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்தனர். குண்டுவெடிப்பு காரணமாக அருகிலுள்ள கட்டிடங்களின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் உடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதில் பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் நான்கு பேர் உயிரிழந்ததாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளதுடன் முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். பலுசிஸ்தான் சுகாதார அமைச்சர் அனைத்து மருத்துவமனைகளிலும் நகரம் முழுவதும் அவசர நிலையை அறிவித்துள்ளார். ஆலோசகர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் துணை மருத்துவ ஊழியர்கள் உடனடியாக பணிக்கு வருமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குண்டுவெடிப்புக்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர்.